அனைவருக்கும் வணக்கம். இது Aadhini உலகம். நான் ஆதினி. கதை சொல்லும் நேரம். இன்றைய கதை பச்சோந்தி கல். நகரில் கப்பி ரோடு ஒன்று இருந்தது. அதன் மேல் வேகமாக போன வண்டியின் சக்கரம் ஒன்று ஒரு கப்பிக்கல்லை பெயர்த்து உருட்டிவிட்டு போய்விட்டது. அந்த கப்பிக்கல் தனக்குள் சொல்லிக்கொண்டது, என்னை போன்ற மற்றவர்களுடன் பிணைக்கப்பட்டு நான் இப்படி ஒரே இடத்தில் கிடப்பானேன்? நான் தனியாகவே வாழ்ந்து பார்க்கிறேன் என்று. தெருவோடு போன ஒரு பையன் அந்த கல்லை தன் கைக்குள் எடுத்துக்கொண்டான். கல் தனக்குள் எண்ணிக்கொண்டது, நான் பிரயாணம் செய்ய விரும்பினேன், பிரயாணம் செய்கிறேன். தீவிரமாக எதையும் விரும்பினாலே போதும், விரும்பியபடி நடக்கும். கல்லை ஒரு வீட்டை நோக்கி எறிந்தான் பையன். ஹா, நான் பறக்க விரும்பினேன், பறக்கிறேன். என் விருப்பம் போலத்தான் நடக்கிறது எல்லாம் என்று நினைத்தது. ஒரு ஜன்னல் கண்ணாடியில் டன் என்று கல் மோதி உடைத்து கொண்டு உள்ளே போனது. கண்ணாடி உடையும் போது அது சொல்லியது, போக்கிரி, நான் போகும் வழியில் விலகிக் கொள்ளாமல் நிற்கிறாயா? என்னை மறிப்பவர்கள் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. என் சௌகரிய சௌகரியத்திற்காகத்தான் எல்லாம் இருக்கிறது. ஆகவே இனிமேல் கவனமாக இரு. வீட்டின் அறைக்குள் இருந்த ஒரு மெத்தையின் மேல் விழுந்தது கல். இவ்வளவு நேரம் பிரயாணம் செய்ததில் அலுப்பாகிவிட்டது. சற்று ஓய்வு தேவை என்று நினைத்த பட்சத்திலேயே படுக்கை கிடைத்து விட்டதே, ஆஹா என்று நினைத்து கொண்டது. ஒரு வேலைக்காரன் அங்கே வந்தான். படுக்கையில் இருந்த கல்லை தூக்கி ஜன்னல் வழியே திரும்பவும் தெருவில் எறிந்து விட்டான். அப்போது கப்பிக்கல் தன்னுடன் பதிந்திருந்த ஏனைய கப்பிக்கற்களிடம், சகோதரர்களே, சௌக்கியமா? நான் இப்போது பெரிய மனிதர்களை பார்க்க அவர் மாளிகைக்கு போய்விட்டு திரும்புகிறேன். பெரிய மனிதர்களையும் பணக்காரர்களையும் எனக்கு பிடிப்பதில்லை. என்னை போன்ற சாதாரண மக்களிடம் தான் எனக்கு உண்மையில் ரொம்ப பிரியமும் மரியாதையும் இருக்கிறது. அதனால தான் திரும்பிவிட்டேன் என்றது. சொல்லி கொண்டிருக்கும் போதே சரக்கு ஏற்றிக்கொண்ட ஒரு வண்டியின் சக்கரம் தனியாக கிடந்த கல்லின் மேல் ஏறியது. அரசியலில் இதெல்லாம் சகஜமப்பா என்று சொல்லிக்கொண்டே துண்டு துண்டாக சிதறி போனது அந்த பச்சோந்தி கப்பிக்கல். நன்றி.